அனைவருக்கும் வணக்கம். AGNI Tutorial சார்பாக இந்த வீடியோவில் exercise question eight point eight தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், கிவன் இன்ஃபர்மேஷன் ரீட் பண்ணிக்கலாம். So given suppose that electric field amplitude of an electromagnetic wave கொடுத்துருக்காங்க. E not peak value கொடுத்துருக்காங்க, one twenty newton per coulomb சொல்லி கொடுத்துருக்காங்க. அண்ட் that frequency வந்து கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி மெகா ஹெர்ட்ஸ்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அதில் என்ன கொடுத்துருக்காங்க, determine B naught magnetic field கேட்குறாங்க, ஆங்குலர் ஃப்ரீக்வன்சி கேட்குறாங்க, ப்ரொபகேஷன் கான்ஸ்டன்ட் கே கேட்குறாங்க, அண்ட் வேவ் லென்த் லேம்டா கேட்குறாங்க, also expression for E and B கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா எந்த ஆக்சிஸில் மூவ் ஆகுதுன்னு சொல்லி அவங்க வந்து கேட்கவே இல்லை. சரிங்களா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா நமக்கு பிடிச்ச ஆக்சிஸில் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டைரெக்டாக வந்து சொல்யூஷனுக்கு போய்க்கலாம். சரிங்களா? மன்னிக்கவும். ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சொல்யூஷன். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஏல ஃபர்ஸ்ட் பி not எடுக்க போகிறேன். ஸோ முன்னாடி இருக்கிற கொஸ்டினில் எயிட் பாயிண்ட் செவனாக நான் ஷார்ட் நியூமானிக் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ எப்படி ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு. So B naught is equal to E naught by C அப்படின்ற ஃபார்முலா யூஸ் பண்ணிக்க போகிறேன். So one twenty newton per coulomb, C வந்து த்ரீ இன்டூ டென் பவர் எயிட்டுங்க. ஸோ நம்ம கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ஃபோர் டைம்ஸ் வரும். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஃபார்ட்டின்னு கிடைக்கும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா forty into ten power minus எயிட்னு எழுதிக்கலாம். அப்போ எழுதும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம இந்த டேர்ம்ஸை நம்ம அப்படியே ரீம ஃப்ரேம் பண்ணிக்கலாம். அப்போது four into ten power minus seven கிடைக்கும். ஸோ அதோட யூனிட் வந்து டெஸ்லா. சரிங்களா? அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா செகண்டு ஆங்குலர் ஃப்ரீக்வன்சி கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அதனோட ஃபார்முலா என்ன அப்படின்னா டூ பை எஃப் அப்படின்ற ஃபார்முலா. இப்போ two into three point one four into frequency பார்த்தோம் அப்படின்னா fifty into ten power six, ஆனால் ஃபிஃப்டி மெகாஹெர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா டூ இன்டூ ஃபிஃப்டி என்ன ஆகும் அப்படின்னா ஹண்ட்ரட் ஆயிரும் இல்லைங்களா? அப்போ three point one four into ten power six எழுதிக்கலாம். நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அதே வேல்யூ நான் அப்படியே எடுத்துக்கிறேன். அதுக்கு பதிலாக ten power eight radian per second எடுத்துக்கிறேன். சரிங்களா? Three point one four into ten power eight radian per second எடுத்துக்கிறேன். அடுத்து என்னன்னா ப்ரொபகேஷன் கான்ஸ்டன்ட் கே கண்டுபிடிக்கிறோம். அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா two pi B by C அப்படின்னா ஒமேகா பை சி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஸோ இந்த வேல்யூ அப்படியே நம்ம எடுத்துக்க போகிறோம். Three point one four into ten power eight divided by three into ten power எயிட்னு எடுத்துக்க போகிறேன் C value. So ten power eight ten power eight cancel ஆயிரும். ஸோ ஃபைனலாக நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னா three point one four divide by three இருக்கும். இதை என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கேன்சல் பண்ணி போகிறேன். நார்மல் கிளாசிஃபிகேஷன் ஒன்று பதினாறு ஒன்று ஜீரோ ஜீரோ பதினாலில் நான் மூணு பன்னெண்டு, பேலன்ஸ் ரெண்டு இருக்கும், அப்போ சிக்ஸு. சரிங்களா? அப்போ ஒன் பாயிண்ட் ஜீரோ ஃபோர் சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இது ப்ரொபகேஷன் கான்ஸ்டன்ட் பார்த்தோம் அப்படின்னா ரேடியன் பர் செகண்ட் இருக்குது. இங்கே கீழே பார்த்தோம் அப்படின்னா மீட்டர் பர் செகண்ட் இருக்குது. என்ன பண்ணுறோம்னா செகண்ட் செகண்ட் கேன்சல் ஆயிரும். ஸோ என்ன ஆகும் அப்படின்னா மீட்டர் பர் மைனஸ் ஒன்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா lambda. So lambda equal to C by V. சரிங்களா? இது ஈஸி தான். Three into ten power eight. Frequency பார்த்தோம் அப்படின்னா fifty into ten power six. இதை நான் மேலே கொண்டு போயிடுறேன். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா three into ten power seven eight minus seven divided by ஃபைவ்னு இருக்கும். இதை நான் இங்கே ஆட் பண்ணிப்பேன். இப்போ three into ten power one divided by ஃபைவ்னு இருக்கும். அப்போ தேர்ட்டி டிவைட் பை ஃபைவ் என்ன ஆகும் அப்படின்னா சிக்ஸ் சிக்ஸாக மாறிடும். ஓகேங்களா? இப்போ சிக்ஸ் மீட்டருங்கிறது wave length, one point zero four six per மீட்டருங்கிறது K value, three point one four eight one four into ten power eight radian per second அப்படிங்கிறது omega, four into ten power minus seven டெஸ்லாங்கிறது magnetic field. So இதுதான் அவங்க கேட்டிருக்கிறது. ஸோ அடுத்து பி என்னன்னா find the expression of E and B. சரிங்களா? நம்ம லெவன்த்லேயோ இல்லை இந்த கான்செப்ட்லேயோ என்ன பண்ணணும், ஜென்ரல் ஃபார்முலா படிச்சிருப்போம், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு எப்படி ரெப்ரசன்ட் பண்ணலாம் அப்படின்றத. ஸோ இ not sign, இங்கே தான் வந்து ப்ரொபகேஷன் கான்ஸ்டன்ட் யூஸ் பண்ணியிருப்போம். இங்கே வந்து என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா எந்த ஆக்சிஸில் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் மூவ் ஆகுது அப்படின்றத ரெப்ரசன்ட் பண்ணிட்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒமேகா டீன்னு போட்டிருப்போம். சரிங்களா? இப்போ நம்ம எலக்ட்ரிக் ஃபீல்டு வந்துட்டு எக்ஸ் ஆக்சிஸில் மூவ் ஆகுது அப்படின்னா அது வந்து ஐ கேப்னு ரெப்ரசென்ட் பண்ணணும். அதே ஒய் ஆக்சிஸில் மூவ் ஆகுதுன்னா ஜே கேப் போடணும். அதே இசட்ல அப்படின்னா கே கேப் போடணும். நம்மளுடைய சாய்ஸ் தான். சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் மேக்னெட்டிக் ஃபீல்டுக்கும் எந்த ஆக்சிஸில் ரெப்ரசென்ட் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இங்கே எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா எனக்கு ஸ்பெக்ட்ரம் வந்துட்டு நான் வந்துட்டு இசட் ஆக்சிஸில் மூவ் ஆகுது அப்படின்னா இசட் ஆக்சிஸ்ன்னு எடுத்துக்க போறேன். அப்போ எனக்கு இசட் ஆக்சிஸ் இருந்தால் நம்ம ஃபர்ஸ்ட் கான்செப்ட் பண்ணியிருப்போம் என்னன்னா எலக்ட்ரிக் ஃபீல்டு வந்துட்டு ஐ ஆக்சிஸில் மூவ் எக்ஸ் ஆக்சிஸில் மூவ் ஆகணும். ஸோ அதனால ஐ கேப் யூஸ் பண்ணிக்க போறேன். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நெகட்டிவ் சைன் இண்டிகேட் பண்ணுச்சு அப்படின்னா எனக்கு ஸ்பெக்ட்ரம் வந்துட்டு பாசிட்டிவ் ஆக்சிஸில் மூவ் ஆகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? அதே வந்துட்டு நெகட்டிவ்ல இருந்துச்சுன்னு பாசிட்டிவ்ல மென்ஷன் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த ஸ்பெக்ட்ரம் வந்து எனக்கு எங்க ஆகுது அப்படின்னா எனக்கு நெகட்டிவ் ஆக்சிஸில் மூவ் ஆகுதுன்னு அர்த்தம். இதுதான் வந்துட்டு கான்செப்ட். இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா இந்த இசட்டுங்கிறது என்னன்னா இதுதான் எனக்கு வந்து இசட். அப்போ எனக்கு பாசிட்டிவ் இசட்ல தான் வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா எனக்கு நெகட்டிவ் சைனை நான் ரெப்ரசென்ட் பண்ணணும். இப்போ எலக்ட்ரிக் ஃபீல்டோட என்ன பண்ண போறோம் அப்படின்னா எல்லா வேல்யூ நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போறோம். சரிங்களா? அப்போ இ வந்துட்டு எனக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா நான் எடுத்திருக்கிற ஆக்சிஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா ஐ கேப்னு எடுத்திருக்கேன். இப்போ இ not value நமக்கு வந்து தெரியும், என்னது ஒன் டுவெண்ட்டி அப்படின்னு தெரியும். ஸோ ஒன் டுவெண்ட்டி சைன் கேவோட வேல்யூ நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம். சரிங்களா? So one point zero four six என்ன ஆக்சிஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னா இசட் ஆக்சிஸ் எடுத்திருக்கேன். ஸோ எனக்கு பாசிட்டிவ்னா மைனஸ் போட்டுக்கணும். ஒமேகா வேல்யூ நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம் three point one four into ten power eight t. எந்த ஆக்சிஸில் மூவ் ஆகுது அப்படின்னா ஐ கேப். சரிங்களா? ஸோ இதுதான் கான்செப்ட். இப்போ எனக்கு எலக்ட்ரிக் ஃபீல்டு வந்து ஐ ஆக்சிஸில் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு என்னது ஐ கிராஸ் ஜே தான் வந்துட்டு கே. அப்போ எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் வந்து இசட் ஆக்சிஸ். அப்போ எனக்கு இதுதான் வந்து மேக்னெட்டிக் ஃபீல்டு. அப்புறம் டைரெக்டாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து எடுத்துக்கிறேன். எப்படி எழுதலாம் அப்படின்னா பி not sign அதே தான் மாறப்போ, வேற எதுவும் மாறப்போதில்லை, K Z minus omega t. இங்கே ஐ கேப்புக்கு பதிலாக என்ன பண்ணணும் அப்படின்னா ஜே கேப் யூஸ் பண்ணணும். அவ்வளோதான் கான்செப்ட். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஈஸியாக வந்து சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். பி not வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் four into ten power seven சொல்லி கண்டுபிடிச்சிருக்கோம். சரிங்களா? அதுக்கப்புறம் சைன் கேவோட வேல்யூ அதே தான், எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. ஃபோர் சிக்ஸ் ஆக்சிஸ் வந்து இசட், ஒமேகா வந்துட்டு three point one four into ten power eight t into j cap. So இதுதான் வந்துட்டு ரெப்ரசன்டேஷன் ஆஃப் மேக்னெட்டிக் ஃபீல்ட். இதுதான் வந்துட்டு ரெப்ரசன்டேஷன் ஆஃப் எலக்ட்ரிக் ஃபீல்ட். சரிங்களா? ஸோ இந்த கான்செப்டை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக அப்ளை பண்ணிடலாம். ப்ளஸ் இதோடைய எலக்ட்ரோமேக்னெட்டிக்ஸ் வேவ் வெக்டருடைய ரெப்ரசன்டேஷன் ஒன்று வந்துட்டு ப்ளஸ் ஆர் மைனஸ், இது வந்து எந்த ஆக்சிஸில் ரெப்ரசன்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத மட்டும் கான்செப்ட் இருந்தது அப்படின்னா ஈஸியாக நம்மளால ஃப்ரேம் பண்ண முடியும். இதுதாங்க சொல்யூஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
Audio Jungle.